Tamizh Alai Aanmikam நேயர் பெருமக்களுக்கு அடியேனுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய விஷயம் நம் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு பண்டிகை. முக்கியமாக குழந்தைகள் குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு பண்டிகையை இன்று நாம் அதனுடைய மகத்துவத்தை பற்றியெல்லாம் சிந்திக்கப் போகிறோம். எல்லோரும் அறிந்ததுதான், தீபாவளி என்று சொன்னாலே இல்லமே மகிழ்ச்சி வெள்ளமாக மாறிவிடுகிறது. புத்தாடை எடுப்பதென்ன, இனிப்புகள் வாங்குவதென்ன, பட்டாசுகளை வெடிப்பதென்ன என்று குடும்பமே ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சி வெள்ளத்திலே அலைப்பாய்ந்து ஆர்ப்பரிக்கக்கூடிய ஒரு சூழலையெல்லாம் இந்த தீபாவளி பண்டிகை நம்மை முழுவதுமாக ஆக்கிரமித்து விடுகிறது மகிழ்ச்சி வெள்ளத்திலே என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த தீபாவளி பண்டிகை என்பது யாரால் முதலில் துவங்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது எல்லோருமே சொல்லுவார்கள், கிருஷ்ண பகவான் நரகாசுரனை வதம் செய்த நாளை நாம் தீபாவளியாக கொண்டாடுகிறோம். உண்மைதான். ஆனால் அதற்கு முன்பாக வராக புராணத்திலே இதற்கான மூல விதை ஊன்றப்பட்டது. அதாவது ஹிரண்யாட்சன் என்ற அசுரன் பூமி பந்தை சுருட்டி வைத்துக்கொண்டு உலக மக்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வந்து தேவர்களை கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கிய பொழுது என்ன செய்வதென்று அறியாமல் நான்முகனான பிரம்மாவை சரணடைந்த பொழுது, பிரம்மா தன்னுடைய தியானத்திலே யோகத்திலே அமர்ந்த பொழுது பிரம்மாவினுடைய சுவாசம், அதாவது அவர் விடக்கூடிய அந்த காற்று, அதனுடைய மூலமாக கொண்டு எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அந்த வேத காற்றாக விளங்கக்கூடிய பிரம்மாவினுடைய சுவாசத்தை பயன்படுத்தி கொண்டு அதனுடைய மூக்கு துவாரத்திலிருந்து வராக அவதாரத்தை எடுத்ததாக வராக புராணம் சொல்லுகிறது. அந்த எம்பெருமானாக விளங்கக்கூடிய ஆதி வராக சுவாமி ஹிரண்யாட்சனோடு யுத்தம் புரிந்து அவனை சம்ஹரித்த பிறகு பூமி பந்து காப்பாற்றப்பட்டது. ஸ்ரீ வராகப் பெருமாள் பூமியை தன்னுடைய சிறப்பு மிகுந்த கூர்மையான கொம்புகளிலே தாங்கிய வண்ணம் அருள் பாலித்த பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே பூமாதேவிக்கும் ஸ்ரீ வராக பெருமாளுக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அவன்தான் நரகன் என்று சொல்லக்கூடிய நரகாசுரன். அவன் பிறந்த நேரம் ஒரு கடுமையான நேரம், அதாவது அசுர சந்தியா வேளை என்று சொல்வார்கள். அந்த அசுரர்கள் பலம் பெறக்கூடிய நேரத்திலே அந்த குழந்தை பிறந்ததால் அவனால் அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் துன்பத்திற்கு உள்ளானார்கள். அதனால் தான் நம்முடைய பெரியோர்கள் சொல்லுவார்கள், எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் நல்ல நேரம் பார்த்து செய்ய வேண்டும். ராகு காலம், யமகண்டம் போன்ற நான் விசேஷமான குறிப்பிடத்தகுந்த அந்த நேரங்களிலோ அல்லது கரிநாள், பிரதமை, பாட்டி முகம் என்று சொல்கிறோம், அது போன்ற நாட்களிலோ நல்ல காரியங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்லுவார்கள்.
சரி, பகவானுக்கு தெரியாதா ஏன் அப்படி ஒரு குழந்தையை அவன் பிறக்குமாறு செய்தான் என்றால், உலக மக்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் தன்னை சரணாகதி செய்தால் அவர்களை காப்பாற்றுவேன் என்று காண்பிப்பதற்காகவும், ஒரு அற்புதமான பண்டிகை வர வேண்டும், கலாச்சாரங்கள் பண்பாடுகள் மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான் எம்பெருமான் இந்த திருவிளையாடலை வராக அவதாரத்திலே நிகழ்த்தினான். அந்த சந்தர்ப்பத்திலே அந்த குழந்தை பிறக்கும் பொழுது உலகமே நடுங்கியதாக சொல்லுவார்கள். சரி, பல அவதாரங்கள், வராக அவதாரத்திற்கு பிறகு நரசிம்ம அவதாரம் வந்தது, வாமன அவதாரம் வந்தது, பரசுராமனாக, ஸ்ரீராமனாக, பலராமனாக பல அவதாரங்களை எடுத்த பகவான் கிருஷ்ணனாக அவன் அவதரித்த சமயத்திலே அவன் செய்த பால லீலைகளும் மற்றைய விஷயங்களும் பாகவதத்திலே பெருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் முக்கியமாக கிருஷ்ண பகவான் ருக்மணி, சத்யபாமா, காளிந்தி, மித்ரவிந்தா, சத்யா, லக்ஷணா என்று எட்டு பத்தினிகளை மணந்து கொள்கிறான். அந்த சந்தர்ப்பத்திலே நரகன் என்று சொல்லக்கூடிய அசுரனுடைய ஆதிக்கம் கடுமையான அளவு உலகத்தையே பாதிப்படையச் செய்து ஒட்டுமொத்த தேவர்களும் புகலிடம் இல்லாமல் அடைக்கலம் தேடி துவாரகை நகருக்கு வந்து சேர்ந்தார்கள். கிருஷ்ண பகவானிடத்திலே விண்ணப்பம் செய்தார்கள். பகவான் அதர்மத்தை அழிப்பதற்காக சில மணித்துளிகளிலே அவனை எப்படியெல்லாம் வதம் செய்ய வேண்டும் என்பது பற்றி தனக்குள்ளே சிந்தித்துக் கொள்கிறான். ஏன் பகவான் நினைத்தால் ஒரு சக்கரம் போதுமே, அந்த நரகனுடைய கழுத்தை அறுத்திருக்கலாமே என்றால் அதில் தான் ஒரு நுட்பம் ஒளிந்திருக்கிறது. காரணம், நரகன் பிறக்கும் பொழுதே ஒரு வரம் வாங்கினானா, அதாவது என்னை பெற்ற தாயால் தான் யாம் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு வரம். அந்த அடிப்படையிலே கிருஷ்ண பகவானுக்கு மகாலட்சுமி சுரூபமாக ருக்மணி பிராட்டியும், அந்த பூமி பிராட்டியின் அம்சமாக யார் நரகனை பெற்றெடுத்த பூமாதேவியின் அம்சமாக சத்யபாமா நாச்சியாரும் அவதாரம் செய்ததும், கிருஷ்ண பகவான் அவர்களை மணந்து கொண்டதெல்லாம் பாகவதம் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள். எனவே சத்யபாமா பூமியினுடைய பூமாதேவி தாயினுடைய அம்சமாக அவதாரம் செய்தவள், சற்று வலிமை மிக்கவள், தைரியசாலியாக விளங்குபவள். ருக்மணி சாந்தமாக இருந்திருக்கக்கூடியவள், அதாவது அமைதியை கடைபிடிப்பவள். எனவே தகுந்த காலத்தை உத்தேசம் செய்து ஐப்பசி மாதம், சிறப்பாக துலா மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்திலே நரக சதுர்தசி, அதாவது அமாவாசைக்கு முன்வரக்கூடிய நாள் நரக சதுர்தசி, அந்த நாளை கணக்கிட்டு தன்னுடைய கருட வாகனத்திலே சகல ஆயுதங்களோடு சங்கம், சக்கரம், கதை, வில், சிறப்பாக சொல்லக்கூடிய அந்த எம்பெருமாக்கான பஞ்ச ஆயுதங்களையும் திரட்டி கொண்டு கருட வாகனத்திலே செல்கிறான்.
அந்த நரகாசுரனை எம்பெருமான் யுத்தம் செய்யும் பொழுது பல தடைகளை பகவான் சந்திக்கிறானா. அதாவது தேவர்களை எல்லாம் அவன் வசப்படுத்தி வைத்ததனாலே அக்னியை முதலில் பகவான் சந்திப்பது அக்னி சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு தடையை மலை போல் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த நெருப்பு போன்ற மலையை பகவான் வருணாஸ்திர பிரயோகம் செய்து அதை வீழ்த்திய பிறகு அடுத்ததாக எதிர்படக்கூடிய மிக பயங்கரமான பர்வத வடிவம், அதாவது மலை போன்ற இருக்கக்கூடிய தடைகளையும் பகவான் கடந்து தன்னுடைய கதாயுதத்தால் அதை உடைத்து செல்கிறான். அதற்கு அடுத்ததாக பயங்கரமான ஒரு சூறாவளியை, ஒரு நீரை, அதாவது புயலையும் வெள்ளத்தையும் ஒரு சேறு வருமாறு செய்து தன்னுடைய நகரத்தை அப்படி பாதுகாத்தானாம் நரகாசுரன். அந்த தடைகளையும் பகவான் வீழ்த்திவிட்டு அவனுடைய கோட்டை பகுதிக்கு வந்தவுடன் அவனுடைய அசுரப்படை வீரர்கள் பகவானோடு மோத யாதோ வீரர்கள் அந்த அசுர வீரர்களை அடித்து ஓட விடுகிறார்கள். நேரடியாக கிருஷ்ண பகவானை எதிர்த்து கொண்டு நரகாசுரன் யுத்தத்திற்கு வருகிறான். கிருஷ்ண பகவானுக்கும் நரகாசுரனுக்கும் யுத்தம் நடைபெற அந்த யுத்தத்திலே தன்னுடைய மனைவியான சத்யபாமா, அதாவது வராகவதாரத்திலே அவனை பெற்றெடுத்த பூமி பிராட்டியான சத்யபாமாவின் கையால் நரகன் வதைக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பாசாங்கு செய்தானாம். அவன் ஏவிய அம்புகளால் மயக்கம் அடைவதைப் போல் கண்ணபெருமான் மயங்கி அந்த கருட வாகனத்திலே சற்று படுத்துக்கொண்டு ஒரு பாசாங்கை நிகழ்த்தினான், மயங்கி விட்டதை போன்று. தன்னுடைய கணவனுக்கு இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டதை கடந்த பார்த்து கொண்டிருந்த சத்யபாமா நாச்சியார் கோபம் கொண்டு பகவானுடைய வில்லை தான் ஏற்றுக்கொண்டு கிருஷ்ண பகவானுடைய அம்பரா துணியிலிருந்து அம்புகளை எடுத்து நரகாசுரன் மீது பிரயோகிக்க அந்த அம்புகளை எதிர்கொள்ள முடியாமல் நரகன் தவிக்க ஆரம்பித்து விடுகிறான். ஒரு கட்டத்திலே சத்யபாமா நாச்சியார் நிறைவாக தன் பகவானான பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நினைத்து ஒரு அஸ்திரத்தை தொடுக்க சக்கராயுதமாக சுழன்று சென்று அந்த நரகாசுரனை அழித்ததாக சிறப்பு மிகுந்த கிருஷ்ண பகவானுடைய சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. வேறொரு ரீதியில் சொன்னால் சத்யபாமாவிற்குள்ளே ஆத்ம சக்தியாக இருக்கக்கூடிய பகவானே அந்த சக்கராயுதத்தை பிரயோகம் செய்து நரகனை வென்றதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு அந்த நரகாசுரன் அழிக்கப்படக்கூடிய சமயத்திலே அவன் ஒரு வரத்தை கேட்டானாம். தாயே, எனக்கு முன் ஜென்மம் ஞாபகம் வந்து விட்டது என்று சொல்லும் பொழுது சத்யபாமாவிற்கும் தான் யார், முற்பிறவியிலே தன் மைந்தனாக பிறந்த இவனை நாமே கொன்றுவிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டதே, அதுவும் அவன் கேட்ட வரம் என்றாலும் கூட பெற்ற தாய் ஒரு குழந்தையை கொல்வதற்கு எப்படி மனம் வரும்? ஆனாலும் அவதார நோக்கம் என்ற அடிப்படையிலே அதையும் நிறைவேற்றுகிறாள். அந்த சமயத்திலே அந்த நரகன் சத்யபாமாவையும் கிருஷ்ண பகவானையும் பிரார்த்தனை செய்து வரத்தை கோருகிறான். அந்த வரம்தான் தீபாவளியாக மாறுகிறது. என்ன வரம் கோரினான்? ஒட்டுமொத்தமாக பலரையும் துன்பப்படுத்தினேன், கஷ்டப்படுத்தினேன். அப்படி கஷ்டப்பட்ட பொழுது யாரெல்லாம் என்னை நினைத்து வருந்தினார்களோ, அழுதார்களோ, இனி அவர்கள் நகைக்க வேண்டும். என்னால் படக்கூடிய கஷ்டங்கள், என்னால் ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள் அவர்களை எப்படி வாட்டியதோ அதற்கான தீர்வாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எனவே எல்லோரும் தலைக்கு எண்ணெய் தேய்த்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே எண்ணெய் தேய்ப்பது என்பது ஒரு பிறந்த நாள் என்றால் எண்ணெய் தேய்த்துக் கொள்வோம், மற்ற விசேஷமான காலங்கள் என்றால் எண்ணெய் தேய்த்துக் கொள்வோம். ஆனால் அன்பர்களே, தீபாவளி அன்று மட்டும் சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே நாம் தலையிலே எண்ணெய் தேய்த்து சீயக்காய் சேர்த்து நீராடுவோம். அந்த வரத்தை நரகன் கேட்டிருக்கிறான். சரி, தந்தேன் என்றாராம் பகவான். அது மட்டுமல்ல, அசுரன், அதாவது ஒட்டுமொத்த அசுர சக்திகள் அழிந்து தர்மம் நிலை பெற்ற நாள் என்பதனால் எல்லோரும் இனிப்புகளை, ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டு விட்டதென்றால் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு ஒரு ஆனந்தமாக இனிப்புகளை சாப்பிடுகிறோம். எனவே புதுவிதமான இனிப்புகளை எல்லாம் செய்து அன்று அவர்கள் அருந்த வேண்டும், உணவு உண்ண வேண்டும் என்று சொன்னானாம். அந்த வரத்தையும் பகவான் கொடுத்தான். மூன்றாவதாக மிகப்பெரிய இருள், அதாவது அசுர சக்தி என்றாலே இருள் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு இருளை நீக்கி பகவானுடைய சக்கரம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வெளிச்சத்தை, ஒளி வெள்ளத்தை, ஞானத்தை பாய்ச்சியதால் எல்லோரும் விளக்குகளை ஏற்ற வேண்டும், தீபங்களை வரிசையாக ஏற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தானா. சரி, தீப ஆவளி என்றாலே தீபங்களின் வரிசை என்று சொல்லுகிறோம். இதிலே பட்டாசு எங்கு வந்தது என்று எல்லோரும் நினைக்கலாம். அதற்குத்தான் பெரியோர்கள் எல்லாம் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். கிருஷ்ண பகவான் தன்னுடைய ஆயுதங்களால் நரகாசுரனுடைய கோட்டையை தாக்கிய பொழுது அந்த கோட்டைகள் தூள் தூளாக உடைந்து சிதறியதாம். அதில் ஏற்பட்ட அந்த ஒலி மிகப்பெரிய ஒரு யுத்த ஒலியானது அதர்மத்திற்கான சாவுமணியாகவே இருந்ததாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். எனவே தான் அன்றைய தினத்திலே நாம் பட்டாசுகளை கொளுத்தும் பொழுது நம் மனதிலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், இந்த உலகத்தை பற்றி இருக்கக்கூடிய அபாயகரமான விஷயங்கள், பயங்கரங்கள் எல்லாம் தூள் தூளாக போக வேண்டும் என்ற பிரார்த்தனையில் தான் பட்டாசுகளை கொளுத்துகிறோம், வெடிகளை வெடிக்கிறோம், மத்தாப்புக்களை நாம் கொளுத்துகிறோம். இதையெல்லாம் பிற்காலத்திலே வந்தவர்கள் அற்புதமாக இந்த வழிமுறைகளை காட்டியிருக்கிறார்கள். பொதுவாக மனித மாண்பு என்றால் என்ன என்று சொல்லும் பொழுது, இந்த உலகம் நல்வழி, அதாவது இந்த உலகம் நல்வழியிலே செல்வதற்கும் அனைவரும் நல்வாழ்வு பெறுவதற்கும் யாரேனும் ஒருவர் தியாகம் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே மிகப்பெரிய முனிவர்களும் ஞானிகளும் மகான்களும் சத்திய சீலர்களும் செய்த தவத்தால் தான் இந்த பாரத பூமி இன்னும் எல்லோராலும் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியாக விளங்குகிறது. உலகத்திலே எந்த நாடாக இருந்தாலும் சரி, புண்ணிய பூமி, கர்ம பூமி என்றால் அது இந்த பாரத தேசம் மட்டுமே. அந்த அடிப்படையிலே சத்யபாமா என்ன தியாகம் செய்தனள்? நான் என்னுடைய மகன் ஒரு கடுமையான ஒரு பாதக செயலை செய்து விட்டான், உலகத்திற்கு அபாயமாக மாறிவிட்டான். அந்த சந்தர்ப்பத்திலே எப்படியேனும் அந்த பாதகத்தை, பயங்கரத்தை நீக்க வேண்டும். அப்படி நீக்கப்பட வேண்டுமானால் மகன் அழிக்கப்பட வேண்டும். பரவாயில்லை, என்னுடைய மகன் அசுரனாக விளங்கியதால், அதர்மவாதியாக விளங்கியதால், பாபியாக இருந்ததால் அவன் அழிக்கப்பட்டான். ஆனாலும் என்னுடைய மகன் அழிந்தாலும் பரவாயில்லை, இந்த ஊர் நன்றாக இருக்க வேண்டும், உலகம் நன்றாக இருக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே தன் மகனை தியாகம் செய்து இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நிம்மதியை தந்தபடியினாலே ஒரு தியாக தீபத்தினுடைய அற்புதமான சரித்திரமாகவே இந்த தீபாவளியை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். சரி, இவ்வாறு தீபாவளி திருநாள் சிறப்பாக கிருஷ்ண பகவானும் சத்யபாமா நாச்சியாரும் நரகனுடைய பிரார்த்தனைகளுக்கு ஏற்ப வரமாக தந்து நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சரி, தீபாவளிக்கு என்று ஒரு சில வழிமுறைகளை, நெறிமுறைகளை பெரியோர்கள் வகுத்திருக்கிறார்கள். பொதுவாக புத்தாடை வாங்கி தீபாவளி என்று அதிகாலை, அதாவது எல்லோரும் நரக சதுர்த்தி என்பார்கள், அப்படி அல்ல, நரக சதுர்தசி. அந்த சதுர்தசி முடிந்த பிறகு அமாவாசை துவங்கிவிடும். எனவே அந்த நரக சதுர்தசி நாள் முடியக்கூடிய நேரத்திலே, காலை விடியக்கூடிய நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நரகாசுரன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வெந்நீரிலே நாம் ஸ்நானம் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக எண்ணெய், நல்லெண்ணெயை பெரியோர்கள் கரங்களால் நாம் தலைக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய கலாச்சாரம். இதற்காக ஒரு அற்புதமாக ஸ்லோகத்தை வியாசாச்சாரியால் சொல்லி இருக்கிறார்கள். தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா தீபேன சரஸ்வதி. என்ன பொருள்? தைலம் என்ற எண்ணெயில் அந்த ஒரு நாள் மட்டும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். தைலே லக்ஷ்மி, அந்த தைலத்தோடு கூடிய சீயக்காய்த்தூள். பொதுவாக இப்பொழுதெல்லாம் நாம் எண்ணெய் தேய்த்து கொண்டால் உடனடியாக ஷாம்பு போட்டு குளித்து விடுகிறோம். அந்த ரசாயனம் கலந்த அந்த விஷயமாகப்பட்டது நம்முடைய தலைமுடிக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். ஆனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த முக்கியமான நாளிலே சீயக்காய் தேய்த்துத்தான் நாம் தலைக்கு நீராட வேண்டும் என்பதை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் அன்பர்களே. காரணம், தைலே லக்ஷ்மி என்றாலே சீயக்காயிலும் மகாலட்சுமியினுடைய அஷ்டலட்சுமிகள் வாசம் செய்கிறார்கள். அந்த வருடம் முழுவதும் லட்சுமி கட்டாட்சம் கிடைக்க வேண்டும். அடுத்ததாக நாம் லட்சுமி பூஜையை பற்றிலாம் சொல்ல போறோம். அதனால தைலே லக்ஷ்மி காலை ஒரு மூன்று மணி மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து பல் துலக்கி கடன்களை எல்லாம், காலை கடன்களை எல்லாம் முடி முடித்துவிட்டு நம்முடைய தாய் தந்தையர்கள், நம்முடைய முன்னோர்கள், அதாவது தா தாத்தா பாட்டி போன்றவர்கள் எல்லாம் கிழக்கு பார்த்து நம்மை ஒரு பலகையிலே அமரச் செய்வார்கள். மங்கள வாசகங்களை சொல்லி, ஸ்லோகங்களை சொல்லி, எல்லோரும் வாழ வேண்டும், நலம் பெற்று வாழ வேண்டும் என்ற மங்கள வாசகங்களை சொல்லி தலைக்கு எண்ணெய் தேய்த்து காலிலே நலங்கிடுவார்கள். நலங்கிட்டு அவர்கள் வாழ்த்தொலியோடு கரங்களிலே அந்த ஒரு வெந்நீரை ஏற்றுக்கொண்டு நாம் சென்று குளிக்க வேண்டும். சரி, எல்லாருமே இப்பொழுது பார்க்கிறோம், அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், வேறு வேறு இடங்கள்ல இருக்கோம். அங்கெல்லாம் நாங்கள் வந்து எங்கே வெந்நீர் போடுறது, எல்லாமே ஷவர் தானே நீங்கள் சொல்கிறது கேட்குது. எப்படி இருந்தாலும் அன்று, அதாவது தீபாவளி அன்று அதிகாலையிலே மூன்று மணியிலிருந்து சூரிய உதயத்திற்குள்ளாக, இன்னும் கரெக்டாக சொல்லணும் என்று சொன்னால் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை உள்ளிட்ட அந்த காலகட்டம், ஐந்து ஐம்பது கூட வைத்துக் கொள்ளலாம். அந்த நேரத்திற்குள்ளாக நாம் தலைக்கு எண்ணெய் தேய்த்து வெந்நீரிலே ஸ்நானம் செய்ய வேண்டும். ஏன் வெந்நீரில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று கேட்டால், தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா என என்ன விதி இருக்கு என்றால், யார் எண்ணெய் தேய்த்து குளித்தாலும் கண்டிப்பாக அது எப்பொழுது அந்த நிகழ்வு நடக்கணும்னு சொன்னா சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். விதியெல்லாம் இருக்கு. ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமையிலே தலையிலே எண்ணெய் வச்சு சீயக்காய் தேய்ச்சி குளிக்கணும், இது சாஸ்திரம். பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று விதிகள் இருக்கிறது. அதெல்லாம் இப்போது இந்த விதிகள் எங்க போச்சுன்னு தெரியல. பல பேர் தலையில எண்ணெயே தடவுறதில்லை. எண்ணெய்ங்கிறது மங்களகரமான விஷயம். அதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க? இன்னைக்கும் நான் இந்த நடிகர்கள் பேரை இங்க சொல்ல வேணாம்னு பார்க்கிறேன். முக்கியமான பழங்கால நடிகர்கள் இன்னுக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயனாவே இருக்காங்க. அவங்களுடைய சூட்சுமம் இளமையினுடைய ரகசியம் என்னன்னு கேட்டால் அவங்க சொல்றாங்க, வாரந்தோறும் இரண்டு முறையாவது, அதாவது புதன்கிழமை சனிக்கிழமையில நாங்கள் என்ன செய்வோம், முழுமையான எண்ணெய் குளியல் எடுக்கிறோம். இதை ஒரு பக்கம் விடுங்க. வெளிநாட்டில் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் ஒரு சன்பாத்துன்னு சொல்றாங்க. எப்படின்னா, அதாவது சூரியனுக்கு முன்னாடி எண்ணெயை தடவிட்டு உட்கார்ந்து ஒரு பன்னெண்டு மணி சுமார்ல கடல்ல போய் குளிச்சுட்டு வராங்க. அப்போ வெளிநாட்டுக்கு சொன்னா வெளிநாட்டுக்காரர்கள் சொன்னால்தான் நம்ம ஏத்துக்கிறோம். அப்ப ஆதி காலத்திலேயே நம்முடைய முன்னவர்கள் எழுதி வைத்து விட்டு சென்று விட்டார்கள். எனவே மற்ற நாள்ல எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோமோ இல்லையோ, இந்த ஒரு தீபாவளி திருநாள் என்றாவது அதிகாலையிலே, நமக்கு அதிகாலையில எழுந்திருக்கிறதுனாலே சிரமம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன் யாரெல்லாம் எழுந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் வெற்றி வந்து நிற்குமா. அப்படின்னா பார்த்துங்க, நமக்கு வெற்றி வரணும்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்துக்கணும். சரி, ரைட். அந்த அடிப்படையில் சொல்லும் பொழுது தீபாவளி என்று நம் பெரியோர்களால் நமக்கு நாமே எண்ணெய் வச்சுக்கூடாது. பெரியவங்க கையால் எண்ணெயெல்லாம் வச்சு மங்கள வார்த்தைகளை சொல்லி சீயக்காயை எடுத்துட்டு போய், அப்போ சீயக்காயில நம்ம தேய்ச்சி குளிச்சுக்கலாம், அது அவங்க வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் எப்படி தேய்க்க வேண்டும், கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ அமர்ந்துதான் எண்ணெய் தேய்த்து கொள்ள வேண்டும். குளிக்கணும்னு சொன்னாலும் இதுதான் விதி. கிழக்கு நோக்கி தான் குளிக்கணும், வடக்கு நோக்கி தான் குளிக்கணும். அதே மாதிரி நிறைய விதிகள் இருக்கு. இப்போ தீபாவளியை நம்ம வந்து முக்கியமாக இதை வந்து நோக்கமாக சொல்றதுனால இதை மட்டும் நான் சொல்றேன். இதை செய்துவிட்டு உடனடியாக வெந்நீரில் குளித்த பிறகு பெரியவர்கள் ஆசீர்வாதத்தோடு அந்த புது துணியில மஞ்சள்லாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த ஒரு ஓரத்துல மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட வீழ்ந்து வணங்கி அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு நெற்றிக்கு அவரவருடைய குல வழக்கப்படி விபூதியோ திருமண்ணோ கோபிச்சந்தனமோ சந்தனமோ இட்டுக்கொண்டு கையிலே மத்தாப்பை வாங்கி கொண்டு வெளியில் சென்று நாம் பட்டாசை கொளுத்த வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கணும், பசுமை பட்டாசுகளை பயன்படுத்த வேண்டும், அந்நிய பட்டாசுகள் வேண்டாம். நாம தற்சார்பு இந்தியா, தற்சார்பு பாரதம்னு சொல்லி நம்முடைய சுதேசி பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்று பாரத பிரதமர் சொல்லுகிறார். அது நமக்கு பெருமை தானே. ஒரு காலத்திய தியாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சுதேசி பொருட்களை தான் பயன்படுத்தினோம். அந்நிய துணியை பகிஷ்கரிப்பு நடத்தி தான் பெரிய போராட்டம் நடந்துச்சு. அப்படிப்பட்ட சூழலும் இப்போ உருவாகுது. அதனால இது மாதிரியான நம்முடைய கலாச்சார பாரம்பரிய பண்டிகையிலாவது நாம் பசுமை பட்டாசுகளை பயன்படுத்துவோம். எண்ணெயில, அதாவது சுத்தமான நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிச்சு சீயக்காயோடு நீராடி புத்தாடைகளை அணிந்து கொண்டு, முக்கியமா தீபாவளி லேகியம்னு ஒன்று கொடுப்பாங்க. அது ஒரு வருடம் வரைக்கும் கெடாது. நம்முடைய பாட்டிமார்கள் பூட்டன்மார்கள் அவங்கெல்லாம் அற்புதமா தயாரிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமருந்து அந்த தீ தீபாவளி லேகியம். நம்ம ம ஸ்வீட்டெல்லாம், அதாவது இனிப்புகள் சாப்பிடுவதற்கு முன்னாடி பாட்டி கையால இல்லை நம்முடைய அம்மா கையால பெரியவங்க கையால அந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகுதான் அன்றைய மற்றைய இனிப்புகளையோ காரங்களையோ சாப்பிடணும்னு விதி இருக்கு. அதனால இவ்வாறு செய்துவிட்டு முக்கியமாக நண்பர்களே, பட்டாசு கொளுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? தீபத்தை ஏற்ற வேண்டும். தைலே லக்ஷ்மி, ஜலே கங்கா, தீபேன சரஸ்வதி. தைலத்துல மகாலட்சுமி இருக்காங்க. அடுத்ததாக விசேஷமாக ஜலத்துல சிறப்பு மிகுந்த யார் இருக்காங்க? கங்காதேவி இருக்காங்க. அப்ப தீபத்தை ஏத்தும் போது சரஸ்வதி வந்து விடுகிறாள். ஆக இந்த மூன்று தெய்வங்களையும் நாம் பிரார்த்தனை செய்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அமாவாசை நாள்ல எல்லாரும் தீபாவளி என்னைக்கும் பண்ணுவாங்க. தீபாவளிக்கு மறுநாள் குபேர பூஜை செய்ய வேண்டும். செல்வ வளம் பெருகுவதற்கு நாம் குபேர பகவானை பச்சை வஸ்திரமெல்லாம் வச்சு குபேரனுடைய போட்டோ ஒரு அவருடைய ஒரு சித்திர படத்தை வச்சு அவருக்குண்டான இனிப்புகளை செஞ்சு, விசேஷமாக தாந்திரஸ்ன்னு சொல்லுவாங்க வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அது சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட குபேர வழிபாட்டையும் செய்யும் பொழுது நமக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அப்படி பொன்னாக மாறும்னா என்ன அர்த்தம்னா, நாம செய்யக்கூடிய காரியம் அமோக வெற்றியை பெறும். செல்வச் செழிப்போடு அந்த வருடம் முழுவதும் இருப்போம். அதனால தீபங்களை கொண்டாடுவோம், புத்தாடைகளை அணிவோம், தலைக்கு எண்ணெயெல்லாம் தேய்த்து நீராடி புத்தாடை அணிந்து பட்டாசு கொளுத்தி பெரியோர்களிடம் ஆசி பெற்று இறைவனை சென்று வணங்கி ஒவ்வொரு நாளும் தீபாவளியாகவே இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த வாசுதேவனை ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தீபத் திருநாளை தீபாவளியை பெரியோர்களோடு நம் தாய் தந்தையர்களோடு நட்போடு சுற்றுவட்டாரத்தோடு ஆனந்தமாக கொண்டாடி இந்த சிறப்பு மிகுந்த பண்டிகையை நாம் ஆனந்தமாக இறைவனை சிந்தித்த வண்ணம் கொண்டாடுவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.